karur மாநகராட்சி ஆணையர் சரவணகுமார் அதிரடி மாற்றம். ஆக்கிரமிப்பு அகற்றம், வாடகை நிலுவைக்காக கடைகளுக்கு சீல் வைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த அதிகாரி மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். புதிய ஆணையராக KM Sudha நியமனம். karur மாநகராட்சியின் ஆணையராக சரவணகுமார் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் பொறுப்பேற்றது முதல் நாளிலிருந்து சாலையோர கடைகளை ஒழுங்குபடுத்துவது, ஆக்கிரமிப்புகளை அகற்ற சொல்வது, காமராஜ் மார்க்கெட்டில் உள்ள கடைகளின் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாக்கடைகள் பல ஆண்டுகளுக்கு பிறகு தூர்வாருவது, பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளில் பல ஆண்டுகளாக வாடகை பாக்கி வைத்துள்ள கடைகளை மூடுவது போன்ற நடவடிக்கைகளால் அதிரடி காட்டி வந்தார். கடைசியாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஜவஹர் பஜார் கடை வீதியில் மாநகராட்சி கடைகளுக்கு வாடகை தரைந்த கடைகளுக்கு சீல் வைத்ததுடன் அதன் மின் இணைப்பை துண்டித்ததுடன் சிதிலமடைந்த கடைகளையும் ஆக்கிரமிப்புகளையும் பொக்லின் மூலம் இடித்து அகற்றினார். இந்த நிலையில் இன்று அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஈரோடு மாநகராட்சியின் துணை ஆணையர் KM Sudha karur மாநகராட்சி ஆணையராக பதவி உயர்வு பெற்று karur மாநகராட்சி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். karur மாநகராட்சியில் குறைந்த காலத்தில் பல ஆண்டுகளாக இருந்த ஆக்கிரமிப்புகளையும் வாடகை பாக்கியையும் வசூலிக்கு அதிரடி காட்டிய ஆணையர் சரவணகுமார் இடமாற்றம் செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Yeah.